வாசகர்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு. இன்று வெளியிடப்பட்டுள்ள நாளை என்பது உன்னை காணும் நாள் கவிதை தொகுப்பு இந்த விழா மேடைக்கு அருகில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நூலின் விலை ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறு. இங்கே ரூபாய் ஆயிரத்தி எட்நூறுக்கு பெற்றுக்கொள்ளலாம். புத்தக கண்காட்சியில் உயிர்மை அரங்கு எஃப் இருபத்தி ஆறில் புத்தகத்தை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி.
நாளை என்பது உன்னை காணும் நாள் தொகுப்பிலிருந்து ஒரு சிறிய கவிதை. வாசனை திரவியமாக மாறியவள். வாசனைங்கிறது வெறும் வாசனை மட்டுமா? இல்ல, அது ஒரு உணர்வு தானே. நமக்கு பிடிச்ச அன்பான ஒருத்தவங்க நம்ம கூடவே இருப்பதற்கான ஒரு உணர்வு தான் வாசனை. அந்த வாசனை திரவியத்தை நம்ம பார்த்து பார்த்து தான் எப்படியுமே தேர்ந்தெடுப்போம். அதை குறித்து கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்கள் நாளை என்பது உன்னை காணும் நாள் தொகுப்பில் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதை வாசிக்கிறேன். வாசனை திரவியமாக மாறியவள். அவள் அந்த வாசனை திரவியங்களின் கடைக்குள் வெகு நேரமாக நின்று கொண்டிருந்தாள். ஒவ்வொரு வாசனை திரவியமாக அதன் மாதிரிகளை நுகர்ந்து பார்த்தாள். மணிக்கட்டில் ஒரு சொட்டு இட்டு தேய்த்து நுகர்ந்தாள். மூச்சை இழுத்து அந்த வாசனையை நுரையீரல் நுரையீரலில் ஆழம் கொண்டு சென்றாள். இடையிடையே பாட்டிலில் இருந்த காஃபியை நுகர்ந்து முந்தைய வாசனையை ரத்து செய்துவிட்டு அடுத்த வாசனைக்குள் சென்றாள். இல்லை, நான் தேடுவது இந்த இந்த வாசனை திரவியங்கள் ஏதும் இல்லை. நானும் அதை எங்கெங்கோ தேடி பார்த்து விட்டேன். அது எங்கும் கிட்டவில்லை. நான் அந்த வாசனை திரவியத்தை சிறிது காலம் பயன்படுத்தினேன். அதை நான் மிகவும் நேசித்த ஒரு மனிதன் எனக்கு தந்தான். அந்த வாசனை அவனுடன் அவனே என்னுடன் இருப்பது போன்ற பிரமையை தந்தது. மலையடிவாரத்தில் பறித்த ஒரு காட்டுப்பூவில் வாசனையை அதில் உணர்ந்து கொண்டேன். நான் தனித்து வாழும் அறையில் அந்த வாசனை என்னுடன் பேசிக்கொண்டே இருந்தது. அந்த வாசனை சில சமயம் தியானத்தின் அமைதியை கொண்டு வந்தது, சில சமயம் இச்சையின் பரவசங்களை. அந்த வாசனை திரவியத்தின் கடைசி சொட்டு தீர்ந்த நாளில் அவ்வளவு அவ்வளவு நெருங்கிய ஒருவரை பிரிவது போல வாய்விட்டு அழுதேன். அந்த வாசனை திரவியத்தின் பெயர் மறந்துவிட்டது. அது எனக்கு எப்படியாவது கிடைக்க செய்யுங்கள். கடைப்பெண் அவளை பரிதாபமாக பார்த்தாள். யாரால் இதை புரிந்து கொள்ள முடியும்? அந்த வாசனை திரவியம் அவளது இதயத்தில் பூத்த ஒரு மலரால் செய்யப்பட்டதென்று. மேலும் அது அவளது இனிய பருவம் ஒன்றின் குடுவையில் அடைக்கப்பட்டிருந்தது. அதை அவள் எங்கோ கை தவறி மறந்து வைத்து விட்டாள். அவள் அங்கிருந்து ஏமாற்றத்துடன் இறங்கி சென்றாள். அவளே அப்போது ஒரு அபூர்வமான வாசனை திரவியமாக மாறியிருந்ததை யாரும் பார்த்தார்களா தெரியவில்லை. நான் கண்டு கொண்டேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் மனுஷபுத்திரனின் நாளை என்பது உன்னை காணும் நாள் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. கவிதையின் தலைப்பு யானையாக இருப்பதன் பயன் என்ன? நிறைய உணவு தேவைப்படுகிறது, நிறைய தண்ணீர் தேவைப்படுகிறது, கனத்த உடலை தூக்கி நடக்க வேண்டியிருக்கிறது, காயம்பட்டால் சீக்கிரம் ஆறமாட்டேன் என்கிறது.
கீழே விழுந்தால் சுலபமாக எழுந்து கொள்ள முடியவில்லை. காலில் சங்கிலி பிணைத்திருக்கிறது. அரசனின் பல்லக்கை சுமக்க வேண்டியிருக்கிறது. போரில் படை நடத்த வேண்டியிருக்கிறது. பத்து பைசாவிற்கு பிச்சை எடுக்க வேண்டியிருக்கிறது. காட்சி பொருளாக வேண்டியிருக்கிறது. மதம் பிடித்தால் சுய கட்டுப்பாடு இல்லாமல் போகிறது. இத்தனூண்டு பாகனுக்கு அடிபணிவது போல் நடிக்க வேண்டியிருக்கு. யானையாக இருப்பதில், யானையாக வாழ்வதில் உண்மையில் பயனேதும் உண்டா?
நாளை என்பது உன்னை காணும் நாள் அப்படிங்கிற நம் மனுஷர் அவர்களுடைய கவிதை தொகுப்பிலிருந்து ஒரே ஒரு கவிதை. இங்க இந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விலை உண்டு தானே? ஒரு நிபந்தனையற்ற ஒரு அன்பிற்கான விலை என்ன? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருக்கிற இந்த அன்பிற்கு என்ன நிலை இருக்கு இந்த சமுதாயத்துல அப்படிங்கிற ஒரு கவிதை. விலை கோராத அன்பு. எல்லா அன்பிற்கும் ஒரு சிறிய விலை இருக்கிறது. கொஞ்சம் பணம், கொஞ்சம் நேரம், கொஞ்சம் உணவு, கொஞ்சம் முத்தம், கொஞ்சம் இதம், கொஞ்சம் பரிசுகள், எதையாவது விலையாக தரத்தான் வேண்டும். விலை கேட்காவிட்டாலும் கொடுத்து விடுவதே நல்லது. எந்த விலையும் கோராத அன்பு எப்போது வேண்டுமானாலும் தன்னை விலக்கிக் கொள்ள தயாராக இருக்கிறது. அது நிச்சயமின்மையை உருவாக்குகிறது. ஒரு விலையும் தரா தேவையில்லாத அன்பு எதுவும் அன்பை போலவே தோன்றுவதில்லை. சிலர் உங்களிடம் தங்கள் அன்பிற்கு வெளிப்படையாக விலை கேட்க மாட்டார்கள். அதனாலேயே அதை அவர்கள் விரும்பவில்லை என்று பொருள் அல்ல. நீயாக அதை புரிந்து கொண்டு செலுத்தி விடுவதுதான் அந்த அன்பை நீட்டிக்கும் முறை. விலை கேட்காத வேலி மலர்கள் சாலையோரம் கேட்பாரற்று கிடக்கின்றன. உனக்கு இதுவரை ஒரு விலையும் நிர்ணயித்துக் கொள்ளவில்லை எனில் இனி இப்போதே ஒரு குறைந்தபட்ச விலைச்சீட்டை உன்மேல் ஒட்டிக்கொள். இந்த உலகில் உன் இருப்பை நிலைநாட்ட அது ஒன்றே வழி. அவ்வளவுதான்.
இன்று புத்தக திருவிழாவின் இரண்டாவது நாள். இப்போ நம்மளுடைய எல்லாருடைய சிந்தனையும் என்னவா இருக்கும்? யார் நூலை வெளியிட போறா, யார் என்ன நூலை வெளியிட போறாங்க, யார் என்ன பேச போறாங்க என்பது மட்டும்தானே. ஆனா புத்தக திருவிழாவோட கடைசி நாளை யாராச்சும் சிந்திச்சு பார்த்தீங்களா? முற்போக்கு சிந்தனையாளர் நம்மளுடைய கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்கள் இப்போது வெளியாக போற நாளை என்பது உன்னை காணும் நாள் என்ற நூலில் புத்தக திருவிழாவோட கடைசி நாள் எப்படி இருக்கும்ன்ட்டு எழுதியிருக்கார். தலைப்பு: சர்க்கஸ் கூடாரத்தை பிரித்து கொண்டிருக்கிறார்கள், கடை சாத்தி கொண்டிருக்கிறார்கள். புத்தக கண்காட்சியின் சர்க்கஸ் கூடாரத்தின் கயிறுகளை அவிழ்த்து கொண்டிருக்கிறார்கள். நடனம் முடிகிறது, திருவிழா முடிகிறது. இன்னும் விற்கப்படாத உயிருள்ள மற்றும் இறந்த எழுத்தாளர்கள் மைதானத்தை விட்டு தளர்ந்த நடையுடன் வெளியேறுகிறார்கள். நாளை இந்த இடம் இயல்புக்கு திரும்பிவிடும். இங்கு சுற் இங்கு இங்கே சுற்றி திரிந்தவர்களும் கூட இயல்புக்கு திரும்பி விடுவார்கள்.
அடுத்த திருவிழா வரை இனி யாரும் புத்தகங்களை பற்றி பேச மாட்டார்கள். புத்தகங்களின் பின்னணியில் செல்ஃபிகளை காணவியலாது. நள்ளிரவாகி கொண்டிருக்கிறது. யாரோ ஒரு வாசகன் மட்டும் பைத்திய கண்களோடு சுற்றி திரிகிறான். ஒரு கணம் என்னிடம் தயங்கி நிற்கிறான். நாளையிலிருந்து நான் எங்கே செல்வது சொல்லுங்கள் என்கிறான். எனக்கும் தெரியவில்லை எங்கே செல்வதென்று.
இன்று வெளியிடப்பட்டுள்ள நாளை என்பது உன்னை காணும் நாள் நூலிலிருந்து பருவங்கள் முடிகின்றன. யாரும் யாரையும் விட்டு ஒரேடியாய் போய்விடுவதில்லை. இருவருக்கும் இடையே ஒரு பருவம் முடிகிறது, அவ்வளவுதான். எதுவும் மாறாது என்று சொல்லிதான் பிரிகிறார்கள். இல்லை, எல்லாம் மாறுகின்றன. வசந்தம் முடிந்து கோடைகள் தொடங்குகின்றன. வசந்தத்தில் இருந்த அதே நபர்கள் தான் நாம். ஆனாலும் கோடையின் பழக்க வழக்கங்கள் வேறு. நாம் மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். சீக்கிரம் வந்து விடுவேன் என்று சொல்லிக்கொண்டுதான் விடைபெறுகிறார்கள். சீக்கிரம் இல்லாவிட்டாலும் தாமதமாக வேணும், வரதான் வேணும், வரதான் செய்வார்கள். ஆனால் அப்போது மழைக்காலம் முடிந்து கடும் குளிர் தொடங்கியிருக்கும். நம் ஆடைகள் மாற வேண்டும், நம் கனவுகள் மாற வேண்டும், நம் சொற்கள் மாற வேண்டும். உன்னுடன் தான் இருக்கிறேன், உன்னுடன் தான் இருக்கிறேன் என தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். அன்பே, நாம் முடி சாரி நாம் முடிந்து போகாமல் இருக்கலாம். நம் பருவங்கள் முடிகின்றன, பின் வருகின்றன சம்பிரதாய சம்பிரதாயங்களின் பருவங்கள். ஒருவருக்கொருவர் யாரோவாக தோன்றும்படி கண்ணெதிரே இருக்கிறார்கள், கண் காணாமல் போனது போல. இப்போதெல்லாம் ஏன் எல்லாம் இவ்வளவு சீக்கிரம் கலைந்து விடுகின்றன? கைவிட்ட மருதாணி கையிலிட்ட மருதாணி சிவப்பதற்குள் அந்த கையை அலம்பினாற் போல.
அனைவருக்கும் வணக்கம். நாளை என்பது உன்னை காணும் நாள் தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. தலைப்பு மார்கழி எனும் அற்புதம். மார்கழியின் முதல் நாள் காலையில் இவ்வளவு அதிகாலையில் குளிர் என்னை எழுப்புகிறது. நான் நேற்று வந்த குளிர் அல்ல, இன்று என் பெயர் மார்கழி பனி என்று இறுக தழுவுகிறது. இலைகள் மேலும் பாலங்கள் கீழும் பனிப்படலங்கள் தோன்றுகின்றன. பறவைகள் சற்று தாமதமாக விழிக்கின்றன. மார்கழியில் என் மனம் பிரிந்துவிடும். என் அன்பின் கிண்ணங்கள் தழும்பிக் கொண்டே இருக்கும். நான் அதை சாதுரியமாய் மறைத்துக் கொள்வேன். சில்லிட்ட ஒவ்வொன்றையும் பிரியமாய் தொடுவேன். குழாய் தண்ணீரின் குளுமை என்னை ஆழமாய் தொடும். ஒவ்வொரு மார்கழியின் முதல் நாள் காலையிலும் நினைத்துக் கொள்வேன், நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதம் நிகழப்போகிறதென. நிகழ்கிறது மார்கழி எனும் ஒரு அற்புதம் மட்டும்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போதான் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு ஆரம்பமான மாதிரி இருக்கு. அதுக்குள்ளேயே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம வந்து நிற்கிறோம். இதை பற்றி கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் பார்வையில்.
நாளை புத்தாண்டு இரவில் நாளை புத்தாண்டு இரவில் என்ன செய்ய போகிறாய் என்று கேட்கிறார்கள். இந்த நகரத்தில் போவதற்கு இடமில்லாதவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு என் வீட்டை திறந்து வைப்பேன். என்னை ஒரு நிமிடம் அடை அணைத்துக் கொள்ள வேண்டும் என அன்பே நீ புத்தாண்டு பணியிரவில் வரக்கூடுமெனில் நான் அந்த அணைப்பை மறுதளித்துவிட்டு உனக்கு ஒரு கிளாஸ் ஒயின் தருவேன். கடந்த ஆண்டில் இந்த வாழ்வை விட்டு சென்றவர்களை நினைத்து கண்ணீர் சிந்துவேன். புத்தாண்டு இரவில் எங்காவது பிறக்கும் ஒரு குழந்தையை மானசீகமாக நம்பிக்கையுடன் கையில் ஏந்திக் கொள்வேன். எனக்கும் நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துவிட்டன. ஆனாலும் இன்னொரு புத்தாண்டில் பிடிவாதமாய் வந்து நிற்கிறேன்.
நாளை என்பது உன்னை காணும் நாள் என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறப்பான கவிதையை உங்கள் முன் வாசிக்க விரும்புகிறேன். ஒரு பட்டியலில் என் பெயர் எழுதப்படாவிட்டால் இந்த உலகிலேயே அழகான ஒரு பெண் அந்த பெயரை தன் கையில் பச்சை குத்தி கொள்ளச் செய்வேன். ஒருவரது புத்தக அடுக்கில் என் புத்தகம் இடம்பெறாவிட்டால் அவருக்கு நல்வழி காட்டும் கைவிளக்கொன்றை அனுப்பி வைப்பேன். ஒரு விருதுக்கும் நான் பரிசீலிக்கப்படாவிட்டால் என் புஜங்களை, வலிமையை சூரியனை நோக்கி உயர்த்தி காட்டுவேன். ஒரு இடத்திற்கும் நான் அழைக்கப்படாவிட்டால் எல்லா இடங்களிலும் பேய் மழையின் தண்ணீரைப் போல என் சொற்களை நான் பரவச் செய்வேன். புறக்கணிப்பு என்பது நன்கு பொரிக்கப்பட்ட கோழி இறைச்சி போன்றது. அதை நான் இந்த ஸ்காட்சோடு சேர்த்து ருசித்து விரும்பி உண்பேன். எனக்கு எதையும் தராதீர்கள், நான் உங்களுக்கு என்னால் இயன்றதை தருவேன்.
எல்லா பருவங்களை பற்றியும் எல்லா கொண்டாட்டங்களை பற்றியும் இல்லை எந்த பண்டிகை எடுத்துக்கொண்டாலும் கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் அதை ஒட்டி சில கவிதைகள் கண்டிப்பாக எழுதியிருப்பார். அப்படி இந்த தொகுப்புல புத்தாண்டை பற்றிய ஒரு அழகிய கவிதை, புத்தாண்டின் முதல் முத்தம். புத்தாண்டு காலை நிசப்தமாய் விடிந்து கொண்டிருக்கிறது. புத்தாண்டு காலை நிசப்தமாய் விடிந்து கொண்டிருக்கிறது. புத்தாண்டின் முதல் முத்தத்தை தரப்போவது யார்? முதல் காயத்தை ஏற்படுத்த போவது யார்? முதல் கண்ணீர் எப்போது? முதல் நற்செய்தி எது? முதல் பிரிவு யாருடன்? முதல் பயணம் எங்கே? முதல் அவமானம் யாரால்? முதல் லைக் அல்லது முதல் ஹார்டின்களை இடுபவர்கள் யார்? நாம் காத்திருப்போம். நமக்கு எல்லாமே நிகழ்ந்தன, இனியும் நிகழும். ஒரு நாள் அற்புதம் நிகழும் என்பதை எல்லா புத்தாண்டின் முதற் காலையிலும் நம்புவது போல இப்போதும் நம்புகிறேன். உயிருடன் இருப்பது ஒரு நல்ல அதிர்ஷ்டம். உயிருடன் இருப்பது ஒரு நல்ல அதிர்ஷ்டம். அது தொடர வேண்டும். ஆனால் அதை தவிர புத்தாண்டு திட்டங்கள் என்று ஏதும் இல்லை. புத்தாண்டின் முதல் தேநீர் கடவுளின் கைகளால் தயாரிக்கப்பட்டது. புத்தாண்டு காலையில் யாரும் என்னை அணைத்துக் கொள்ளவில்லை. புத்தாண்டின் காலையில் யாரும் என்னை அணைத்துக் கொள்ளவில்லை. இந்த பனி என்னை இறுக அணைத்துக் கொள்கிறது.
அனைவருக்கும் என் இனிய முத்தான மாலை வணக்கங்கள்.
கவிஞர் மனுஷபுத்திரனுடைய கவிதைகள் எப்பயுமே தித்திக்கோங்க. அப்படி இன்றைக்கு வெளிவரும் நாளை என்பது உன்னை காணும் நாள் தொகுப்பிலிருந்து ஒரு சின்ன கவிதை, மூன்று முத்தங்கள். இந்த தலைப்பை கேட்ட உடனே நீங்க எல்லாம் கற்பனையில ஆழ்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாரையும் கேட்டுக்கொள்றேன், ஒரு நிமிடம் இந்த கவிதையை கேட்குமாறு. மூன்று முத்தங்கள். மூன்று முத்தங்கள் வாழ்வை முழுமையாக்குகின்றன. கண்களில் இட்ட முத்தம் நட்சத்திரங்களை அருகில் காண வைக்கிறது. கண்களில் இட்ட முத்தம் நட்சத்திரங்களை அருகில் காண வைக்கிறது. இதழ்களில் இட்ட முத்தம் ஒரு நதியின் ஆற்றங்கரையில் நம்மை மீன்களாக்குகிறது. அன்பே, மனம் கனிந்து மனம் கசிந்து எப்போதோ பாதங்களை கையிலேந்தி இடும் முத்தம் ஒன்று இருக்கிறது. அது நம் அகந்தை அழியும் முத்தம். நாம் நடந்த கால்களை பரிசுத்தமாக்கும் முத்தம். அது அடிமை முத்தம் அல்ல, நிரந்தரமாக ஆளும் முத்தம்.
என்னுடைய நண்பர்கள், எங்களுடைய மாணவர் வாசிப்பு மன்றத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். அவர்கள் இந்த நிகழ்ச்சியை மிகவும் அற்புதமாக ஆக்கி தந்தார்கள். இந்த மாணவர் வாசிப்பு மன்றத்தைச் சேர்ந்த அவர்களெல்லாம் தொடர்ந்து இலக்கியத்தை பயில்கிற, இலக்கியத்தை பரப்புகிற பணியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எங்களிடம் நூறு பேர் அப்படி இருக்கிறார்கள். அதில் இங்கே முக்கியமாக இந்த நிகழ்ச்சிக்காக வந்த விசாலாட்சி, அபிநயா, ஜோனா, அனுஷா, சிவசக்தி, நிவேதா, லட்சுமி பிரியா, ஜெயதர்ஷினி, தஸ்மின், எலிமா உள்ளிட்ட மாணவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல எப்போதும் என்னுடைய எல்லா முயற்சிகளிலும் துணை நிற்கும் செல்வி, அதே போல என்னுடைய குழந்தைகள் மனோஜ், அம்மு அவர்களும் இந்த நிகழ்வில் முழுமையாக இருந்தார்கள். என்னுடைய அருமை நண்பர் எட்வின் பெங்களூரிலிருந்து வந்திருந்தார். அவர் உங்களுக்கு தரப்பட்ட இந்த நினைவு பரிசுகள் இன்னும் என்னென்னவோ ஒவ்வொரு வருடமும் அவர் எடுத்து வருவார். அவர் இந்த வருடமும் இந்த நிகழ்ச்சிக்காக எத்தனையோ ஒரு அருமையான ஒரு பங்களிப்புகளை செய்தார். அதே போல என்னுடைய அருமை நண்பர் சக்கரவர்த்தி, நீங்கள் பின்னே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காணொலியை அவர்தான் தயாரித்து கொடுத்தார். அதே போல இங்கே என்னுடைய அலுவலகத்தைச் சேர்ந்த என்னுடைய நண்பர்கள் அவர்களெல்லாம் தூங்கி இரண்டு மாதங்களுக்கு மேல் ஆகிறது. முப்பத்தைந்து புத்தகங்களுக்கு மேல் நாங்கள் இந்த புத்தக கண்காட்சிக்கு கொண்டு வருகிறோம். நாளை இங்கே இருக்கக்கூடிய சிற்றரங்கில் ஒரு ஆறு புத்தகங்கள் உரிமையிலிருந்து வெளிவர இருக்கின்றன. அவர்கள் எல்லாம் இரவு பகலாக தூக்கமின்றி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாசகர்களுக்கு ஒரு சிறிய அறிவிப்பு. இன்று வெளியிடப்பட்டுள்ள நாளை என்பது உன்னை காணும் நாள் தொகுப்பு இந்த விழா மேடைக்கு அருகில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நூலின் விலை ரூபாய் இரண்டாயிரத்தி இருநூறு. ஆனால் இங்கே ரூபாய் ஆயிரத்தி எட்நூறுக்கு பெற்றுக்கொள்ளலாம். புத்தக கண்காட்சியில் உயிர்மை அரங்கு எஃப் இருபத்தி ஆறில் உயிர்மை அரங்கு எஃப் இருபத்தி ஆறிலும் வாங்கிக் கொள்ளலாம். நன்றி.